கவலை இல்லையே, கலக்கம் இல்லையே, கவலை இல்லையே, கலக்கம் இல்லையே, கர்த்தர் கரம் பிடித்து கொண்டே, நான் கர்த்தர் கரம் பிடித்து கொண்டே, எதை குறித்தும் பயமில்லை, எதை குறித்தும் பயமில்லை, என் தேவன் நடத்துகிறீ, தினம் என் தேவன் நடத்துகிறீ. பேசுப்பா, நீங்க பேசுங்க, அடியில் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய விலையேறப்பட்ட பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சற்று நேர தியானத்திற்காக ஒரு வேத பகுதி எடுத்து வாசிக்கலாம். 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் அவருடைய 13வது வசனம். 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் அவருடைய 13ஆம் வசனம். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது. இந்த 13வது அதிகாரத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் அன்பு எப்படிப்பட்டது, அந்த அன்பு இருக்கிறவங்ககிட்ட எப்படிப்பட்ட சுபாவங்கள் இருக்கிறது என்று சொல்லி மிகவும் தெளிவான முறையிலே நம்மளோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இடைப்படுகிற ஒரு அதிகாரம் தான் இந்த 13வது அதிகாரம். இந்த அன்பு தான் எல்லாவற்றிலும் பெரியது. ஆமென். இயேசுடைய அன்பு நமக்குள்ள இருக்கும்போது நம்மிடத்துல என்ன இருக்காதுன்னா கசப்பு இருக்காது, வைராக்கியம் இருக்காது, விரோதம் இருக்காது, பகை இருக்காது, ஒன்றுமே இருக்காது, கோபம் இருக்காது. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, நான் சகல தரிசனங்களை உடையவனா இருந்தும், சகல தீர்க்க தரிசனங்களை பேசுகிறவனா இருந்தாலும், அந்நிய பாஷை பேசுகிறவனா இருந்தாலும், அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமே இல்லை. நம்ம எதுக்கு ஆலயத்துக்கு போகிறோம்? ஆண்டவரை ஆராதிப்பதற்கு. நான் அங்க போய் ஆண்டவரை ஆராதிச்சுட்டு வீட்டுல வந்து நான் காண்கிற என்னுடைய தகப்பனாரிடத்திலோ, என்னுடைய தாயாரிடத்திலோ, என்னுடைய கணவனிடத்திலோ, என்னுடைய மனைவியிடத்திலோ, என்னுடைய பிள்ளைகளிடத்திலோ, அல்லது என்னோடு கூட இருக்கிற என்னோட மாமனார் மாமியார்கிட்ட, என் சொந்த பந்தங்கள்கிட்ட நான் அன்பு கூறாம இயேசுவை நான் ஆராதிக்க போறேன், அவரிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லுகிறது அது வெறுமையான காரியம், அது விருதாவான காரியம். அப்போ நான் காண்கிற என்னுடைய சக மனிதரிடத்தில் அன்பு கூறாமல் காணாத தேவனிடத்தில் அன்பு கூறுவது எப்படி? சபையில நம்ம வருகிறது கர்த்தரை ஆராதிக்கிறோம், ஆண்டவரை பாடுகிறோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன், அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமான்னு சொல்லி ஆண்டவரை பாடுகிறோம். ஆனா நம்ம காண்கிற மனிதர்களிடத்தில் நாம் அன்பு கூறாமல் போனால் காணாத தேவனிடத்தில் நாம் அன்பு கூறுவது நடக்காத காரியம்.
ஒரு வசனத்தை உங்களுக்கு காண்பித்து கொடுக்க விரும்புகிற 1 தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்கிறது, ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை நடத்துவது எப்படி? தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான் என்று சொல்லி வேதம் நமக்கு இங்க காண்பித்து கொடுக்கிறது. அப்போ நம்ம சொந்த குடும்பத்துல நம்ம அன்பு கூறணும். அதுக்கப்புறம் தான் ஆலயத்துல போய் ஆண்டவர் என்ன பண்ண முடியும்? அன்பு கூற முடியும். அந்த அன்பு தான் ஏசப்பாவுடைய அன்பு. நம்ம சக மனிதர்களோடு அன்பு கூறுகிறோம் தெரியுமா? அந்த அன்புல யார் இருக்கிறார்னா ஏசப்பாவுடைய அன்பு பூரணமாய் நமக்குள்ள இருக்குதுங்க. நம்ம அப்பா அம்மாவுக்கு நல்ல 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 பாலா கொடுத்துட்டு நம்ம மாமனார் மாமியாருக்கு கடுஞ்சாய கொடுக்குறோம் தெரியுமா? அந்த அன்புல என்ன இல்லைன்னா உண்மை இல்லை. அந்த அன்புல மாயை இருக்குது. நான் பார்க்கிற என்னுடைய தாய் தகப்பன்மாரிடத்துல எப்படி அன்பு கூறுகிறனோ அதே போலதான் எனக்கு கிடைச்சிருக்கிற மாமனார் மாமியார்கிட்ட என் குடும்பத்துல நான் அன்பு கூறணும். அப்பதான் ஆண்டவரிடத்துல அன்பு கூறணும். நான் காண்கிற என்னுடைய மாமனார் மாமியார்கிட்ட என் குடும்பத்துல நான் அன்பு கூறாம நான் சர்ச்சைக்கு போய் அன்பு கூறுவேன், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் சொல்லி ஏசப்பாவை அங்க போய் நம்ம ஆக்டிங் போட்டோம்னா அந்த அன்பு ஏசப்பா என்ன பண்ண மாட்டாங்க? ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. ஆமென்னு சொல்லுங்க. அந்த அன்புல என்ன இல்லை? உண்மை கிடையாது. நான் உங்க கண்களுக்கு முன்பாக ஒன்று பேசிட்டு உங்க கண்களுக்கு பின்பாக போய் உங்க முதுகுக்கு பின்னாடி போய் நான் வேற ஒன்று பேசணும்னா என்னுடைய அன்புல என்ன இல்லை? உண்மை இல்லை. ஏசப்பாவுடைய அன்புல என்ன இல்லைன்னா மாயம் இல்லைங்க. பேதுருவை எப்படி நேசித்தாரோ அதே போலதான் யூதாஸ்காரியத்தையும் ஆண்டவர் நேசித்தாரு. எப்படி தாவீது ஆண்டவர் நேசித்தாரோ அதே போலதான் சிம்சோனை ஆண்டவர் நேசித்தார். அப்ப ஏசப்பாவுடைய அன்புல உண்மை இல்லாம இருக்குதா? ஏசப்பாவுடைய அன்புல மாயம் இருக்குதா? இல்லைங்க. அவருடைய அன்பு உண்மையான அன்பு. அதனால தான் நான் துரோகியா இருக்கும்போது, நான் பாவியா இருக்கும்போது, நான் பாவ சேற்றில் விழுந்து கிடக்கும்போது நீதிபரராகிய ஒருவர் எனக்காக ரத்தம் சிந்தி என் பாவங்களை அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். எனக்காக அவர் நீதிபரராய் இருந்த போதிலும் என் பாவங்களை ஏற்றுக்கொள்ளாக தன்னைத்தானே பாவமாய் ஆக்கினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப இயேசுடைய அன்புல உண்மை இருக்கும்போது, இயேசுப்பாவுடைய அன்புல மாயம் இல்லாத இருக்கும்போது, ஏசப்பாவுடைய பிள்ளைகளிடத்தில் உண்மை இல்லாத அன்பு இருக்கலாமா? ஏசப்பாவுடைய பிள்ளைகளிடத்தில் மாயமுள்ள அன்பு இருக்கலாமா? ஒரு நாள் இருக்கக்கூடாது. ஒரு நாள் இருக்கக்கூடாது. கேட்கிற கணவனுக்கு நீ ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்காம அங்க சபையில போய் நான் ஆராதிக்க போகிறேன், நான் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறேன், அபிஷேகத்துல நிறைய போகிறேன், அந்நிய பாஷையை பேச போகிறேன், அந்த சபையில போய் 5000 ரூபாய் காணிக்கை கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னேன்னா உன் பக்தி விருத்தி வேஸ்ட்டு, உன் பக்தி வேஸ்ட்டு. நீ பார்க்கிற உன்னுடைய கணவனுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்காம, அவர் கேட்கும்போது ஒரு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்காம அவரை டீல்ல விட்டுட்டு நீ அங்க போய் ஆண்டவர் ஆராதிக்க போறேன்னு சொல்ற பத்தியா, அது சுத்தமான பொய்.
ஆமா, சுத்தமான பொய் அது. அப்போ உன்னிடத்தில் யாருடைய அன்பு இல்லைன்னா ஏசப்பாவுடைய அன்பு இல்லவே இல்லைங்க. நம்ம சபையில கற்றுக்கொள்ளுகிறத, போதகர்கள் நமக்கு போதிக்கிறத, நம்ம வந்து எங்க பிராக்டிக்கலா அதை நாம மூவ் பண்றோம் அப்படின்னா நம்முடைய வீட்டுல தான். 100ல 80% நம்ம எங்க இருக்கிறோம்னா வீட்டில தான் இருக்கிறோம். நம்ம சபையில ஒரு காரியம் நடந்தாலும் வீட்டில தான் பேசுறோம். நம்ம கணவன் மனைவி குடும்பத்தோடு பங்கு வைக்கிறோம். எந்த காரியமா இருக்கட்டும், முதல் குடும்பம், முதல் குடும்பம். நம்ம குடும்பத்துல நம்ம பார்க்கிற நம்முடைய சகோதரன் சகோதரி இடத்துல நம்ம அன்பு கூறுகிறோமா? இதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். அதான் இந்த 13வது அதிகாரம் நீங்க நல்லா வாசித்தீங்கன்னா தெரியும். அன்புக்கு பொறாமை இராது, அன்பு தன்னைத்தானே புகழாது, இருமாப்பா இராது, அயோக்கியத்தை செய்யாது, தற்பொழுவே நாடாது, தீங்கு நினையாது, கோபம் கொள்ளாது, அன்பு சகலவற்றையும் தாங்கும், சகலவற்றையும் சகிக்கும். ஆமா, இந்த அன்பு யாருடைய அன்பு? ஏசப்பாவுடைய அன்பு. அந்த அன்பை எங்க காண்பிச்சாருன்னா, அந்த எல்லாரும் கூடி நின்று அவருடைய கண்களில கயரை கட்டிட்டு, சாரி துணியை கட்டிட்டு அவருடைய சுவட்டில் அரைஞ்சு, உன்னை அடித்தது யாருன்னு சொன்னாங்க. அப்பொழுதும் பேசாம இருந்தார். முகத்துல காரி துப்புனாங்க, அப்பொழுதும் பேசாம இருந்தார். ஏன் தெரியுமா? என்னை அவர் நேசித்ததுனால தாங்க. என்னை அவர் நேசித்ததுனால, நானும் நீங்களும் அவருடைய சிந்தையில் இருந்தபடியினால தான் என்னை விட்டு கொடுக்காமல் அந்த தருணத்திலும் எனக்காக மாத்திரமே பேசாமல் இருந்த ஒரு நல்ல இயேசுடைய அன்பு தாங்க உண்மையுள்ள அன்பு. உண்மையுள்ள. ஆனா இப்போ நான் சொல்லுகிறேன், அந்த அன்பு உங்களை விட்டு கொடுக்கவே இல்லைங்க. அந்த அன்பு உங்களை விட்டு கொடுக்கவே இல்லை. நீங்க எவ்வளோ பின்மாற்றம் அடைந்தவர்களா இருக்கிறீங்க, அவருக்கு எவ்வளோ துரோகம் செய்தவர்களா இருக்கிறீங்க. ரட்சிக்கப்பட்ட பின்பும் பரிசுத்த அபிஷேகத்தை பெற்ற பின்பும் ஆராதனைக்கு போனதுக்கப்புறம் வேதத்தை கேட்டதுக்கு அப்புறமும் எவ்வளோ எவ்வளோ ஆண்டவரை விட்டு பின்னாக போயிருக்கிறோம். ஆனா இப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நீ கூப்பிடும் போது உனக்காக வந்து நிற்கிற என் தேவனுடைய அன்புக்கு இந்த உலகத்துல வேறொன்றுமே ஈடாகாதுங்க, வேறொன்றுமே ஈடாகாது. அவருடைய அன்பு எப்படி இருக்குதுன்னா பூரணம் உள்ள அன்பு. அவருடைய அன்புல 100% 100% மாயே இல்லை, உண்மை மட்டும்தான். அவர் நான் பாவியா இருந்த பொழுது என்னை நேசித்தார் பார்த்தீங்களா? அந்த அன்பு இந்த உலகத்துல எங்க தேடி போனாலும் கிடைக்காது, எங்க தேடி போனாலும் கிடைக்காது. இந்த தன் சகோதரனை பகைக்கிற சகோதரர்கள் இருக்கிறாங்க, பெற்ற பிள்ளையை பகைக்கிற தாய் தகப்பன்மார் இருக்கிறாங்க, பெற்ற குடும்பத்தை பகைக்கிற குடும்பத்தார் இருக்கிறாங்க, தன் சொந்த சகோதரனை சகோதரியை பகைக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனா எவ்வளவு எவ்வளவு அவரை காயப்படுத்தியும் இப்பொழுது உங்களை நேசிக்கிறார். எதுக்கு தெரியுமா? அவரோட ரத்தத்தினால் உங்களை விலைக்கு வாங்கினபடியினால தான். அவருடைய வெளியேறப்பட்ட ரத்தத்தினால நம்மளை விலைக்கு வாங்கினபடியினால தான் இப்பவும் பிசாசு கையில விட்டு கொடுக்கறதுக்கு அவருக்கு மனசு இல்லைங்க.
ஏன்னா அவர் உங்களுக்காக காண்பித்த அன்பு, தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுப்பதை பார்க்கிலும் மேலான அன்பு இந்த பூமியில இல்லைங்க. அந்த அன்பு தான் ஏசப்பாவுடைய அன்பு. அந்த அன்பு தான் ஏசப்பாவுடைய அன்பு. அந்த அன்பு எனக்குள்ளே இருக்கும்போது என் சத்துருவை நான் நேசிப்பேன், என்னை பகைக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். அவங்களை எதிர்த்து நான் அவங்க சாகணும், அவங்க இல்லாமல் போயிடணும்னு சொல்லி நான் அவங்களுக்காக ஜெபிக்க மாட்டேன். இங்கே சபைக்கு வருகிறதான ஒரு அம்மா சாட்சி சொல்லும்போது சொன்னாங்க, ஒருத்தங்க யாரோ அவங்களுக்கு விரோதமாக பேசிட்டாங்களாம். அப்போ அவங்க என்ன ஜெபம் பண்ணாங்கன்னா, மோசே செங்கடலை பிளந்தது போல கர்த்தர் நீ செங்கடலை பிளந்தது போல அவங்க வீடு ரெண்டா பிளந்து போட்டோம் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்க. ஸோ எப்படிப்பட்ட விசுவாச வாழ்க்கை, எப்படிப்பட்ட அன்பு அவங்களுக்குள்ள இருக்குது, எப்படிப்பட்ட அன்பு அவங்களுக்குள்ளாக ஊற்றப்பட்டிருக்கு. இதுதான் இயேசுடைய அன்பா. யூதாஸ் காரியத்தான் காட்டி கொடுக்க போறான்னு இயேசுப்பாவுக்கு 100% தெரியும். ஆனா அவரை கூட்டி கொண்டு போக வரும்போது யூதாஸ் காரியத்தை ஓடி போய் முத்தம் செய்கிறார் இயேசுவுக்கு. இயேசுப்பா கூப்பிட்ட ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? சிநேகிதனே. 3 முறை பேதுரு மறுதளிச்சார். ஆனா மொத மொத இயேசப்பா தேடி ஓடினது யாரை தெரியுமா? பேதுருவை தான். அப்படிப்பட்ட அன்பு இயேசுடைய அன்பு. அந்த அன்பு தாங்க நமக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கிறது. நம்முடைய அன்புல வேற்றுமை இருக்கலாமா? நம்முடைய அன்புல வெறுப்பு இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஒரு நாள் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த அன்புல வேற ஒரு கசப்பு இல்லை, வைராக்கியம் இல்லை, விரோதம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அவருடைய அன்புல எல்லாம் உண்மையான அன்பு. அந்த அன்புல நீங்க வரணுங்க. நம்ம தாய் தகப்பன்மாரை நம்ம கனம் பண்ணுவோம், அவங்கள நம்ம பார்க்கணும். ஏன்னா முதிர் வயது ஆகும்போது அவங்கள தள்ளிவிடக்கூடாது. ஆண்டவர் அதை கணக்கு கேட்பாரு. ஏன்னா கிறிஸ்தவர்களும் ஒன்று படிச்சிருக்கிறாங்க. அதாவது ஆம்பளை பையன் பிறந்தா அவங்க தான் பார்க்கணும். ஏன் ஆம்பளை பையன் பார்க்கலாம், ஆம்பளை பையன் பார்க்கலன்னா பொம்பளை பிள்ளை நீ பார்க்கலாம்ல உங்கள் அப்பா அம்மாவை. நீயா வளர்ந்துட்டியா? நீ ஏன் இத்தனை வயசு வரை வளர்ந்துட்டியா? எனக்கு ஆண்டவர் ஒரு ஆண் குழந்தைய கொடுத்தாரு. எனக்கு பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஒவ்வொருவரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளை ஒரு 3, 4, 5 வயசு வரும்போது அதுக்கு என்ன சாப்பாடு தேவை, எப்படி அதை பலப்படுத்தணும், அதை எப்படி வளர்க்கணும், என்னென்ன விதமான ஆகாரத்தை அது கொடுக்கணும்னு சொல்லி பார்த்து பார்த்து வளர்ப்பாங்க. படுக்கும்போது கூட தாய்க்கு நல்ல தூக்கம் இல்லைனாலும் பிள்ளையை எப்படியாவது பார்த்துக்கணும், பரண்டுக்குன்னு மேலே படுத்துடக்கூடாது. ஸோ ஒரு காய்ச்சல் வந்தால் கூட அவங்க துடிச்சு போயிடுறாங்க. ஆனால் அவங்க வயசான நிலைமையில இருக்கும்போது நீங்கள் எப்படி அவங்கள பார்க்குறீங்க? இன்னும் அநேக ரட்சிக்கப்பட்ட குடும்பத்தில் அவங்க அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கு, அவங்க மாமனார் மாமியாரை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. படுத்திருக்கிற பெட்ஷீட்டை கூட அவங்க மடிக்க மாட்டேன்றாங்க. அவங்க பாத்ரூம் போனால் அதை ஐயரவா நினைக்கிறாங்க.
ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்களே, கணக்கு கேட்கும் கர்த்தர் வருகிறார். இவங்களை நீங்க நேசிக்காம ஏசப்பாவை நேசிக்கிறேன்னு சொல்லி சபைக்கு ஓடுறீங்க பாத்தீங்களா? அந்த அன்பு பொய். அந்த அன்புல மாயம் இருக்குது. அந்த அன்பை ஏசப்பா விரும்பலை. அந்த ஆராதனை ஏசப்பா விரும்பலை. அந்த காணிக்கை ஏசப்பா விரும்பலை. நீ படுத்திருக்கிற அவருக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்காம செத்ததுக்கு அப்புறம் ஒரு குடம் பாலை கொண்டு போய் ஊத்துனாலும் அது வேஸ்ட். ஒரு மரணத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். அந்த மரணத்துல ஒரு பொண்ணு அழுகிறா. அவர் இறந்தக்கப்புறம் அந்த பொண்ணு அழுகிறா, பாருமா இப்ப கூட அவர் பேசாம போறாரு. அவர் என்ன பின்ன எழுந்து பேசிட்டா போவாரு? அவர் உயிரோடு இருக்கும்போது உனக்கு பேசுறதுக்கு திராணி இல்லாம போச்சு, செத்ததுக்கு அப்புறம் அவர் பேசாம போறாருன்னு சொல்ற. அப்போ உன்னிடத்துல எப்படிப்பட்ட அன்பு இருக்குது? உண்மையான அன்பு உனக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கிறதா? ஏசப்பா வேகம் வரப்போகிறாருங்க. கணக்கு கேட்கும் கர்த்தர் வேகம் வருகிறார். நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியது நிச்சயமா இருக்கிறபடினால, நான் கிறிஸ்தவனா இருக்கிறதுனால நான் பரலோகராஜ்யம் போக முடியாது. நான் வேதத்தை தூக்குறதுனால நான் பரலோகராஜ்யம் போக முடியாது. நான் இப்படி நின்று பிரசங்கிக்கிறதுனால நான் பரலோகராஜ்யம் போக முடியாது. கணக்கு கேட்கும் கர்த்தருக்கு முன்பாக நான் ஒன்றையும் மறைக்க முடியாதுங்க. ஒன்றையும் மறைக்க முடியாது. என் தகப்பனை தாயை நான் எப்படி நேசிக்கிறோனோ அதே போல தான் எனக்கு கொடுத்த மாமனார் மாமியாரை நான் நேசிக்கணும். என் சகோதர சகோதரிகளை எப்படி நேசிக்கிறேனோ அதே போல தான் நான் கெட்டி போன வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு இடத்தையும் நான் நேசிக்கணும். என்னுடைய சொந்த பந்தங்களை நேசிக்கணும், என் கூட இருக்கிறவங்களை நேசிக்கணும், சகோதரர்களை நேசிக்கணும். அந்த சிநேகம் எனக்குள்ள இல்லைன்னா எனக்குள்ள ஏசப்பா இல்லைன்னு அர்த்தம். அவருடைய அன்பு எனக்குள்ள இல்லைன்னு அர்த்தம். இயேசுடைய அன்புக்குள்ள வாங்க. உண்மையான அன்பு அவரிடத்தில் வாருங்க. அந்த அன்பு எல்லோருக்குள்ளேயும் ஊற்றப்படட்டும், எல்லோருக்குள்ளேயும் ஊற்றப்படட்டும். இதை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளாக இயேசுடைய அன்பு ஊற்றப்படட்டும். உங்களை பார்க்கிறவங்களை நேசிங்க. உங்க குடும்பத்தாரை விசாரிங்க. அங்கே விசாரிப்பு இருந்தால் தான் சபையில போய் நீங்கள் விசாரிக்க முடியும். குடும்பத்தில் உங்களுடைய விசாரிப்பு இல்லைன்னா சபையில போய் உங்களால் என்ன பண்ண முடியாது, விசாரிக்க முடியாது. அன்று அந்த அந்த குட்ட மனுஷனாகிய அந்த டாக்ஸ் கலெக்டர், அவன் ஒரு பணக்காரன் சகேயு, அவனுக்கு வாஞ்சி இருந்துச்சு சபைக்கு போய் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க அவனுக்கு இல்லை. ஆனா அவன் குள்ள மனுஷனாக இருந்தாலுமே ஒரு மரத்துல ஏறுறான், ஏறி இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கிறதற்கு வகை தேடினான். அவனுடைய வீட்டுக்கு தான் ஏசப்பா மொத மொத போறாங்க. நம்ம இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்ப்பதற்கு முன்பாக நம்ம வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா?
ஆனா அந்த மனுஷனை பத்தி இன்னொன்னு சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் எல்லாருக்காகவும் என்ன பண்றான்னா உதவிகள் செய்கிற மனுஷனா இருந்தான். திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவிகளுக்கும் சகாயம் செய்கிற ஒரு நன்மை செய்கிற ஒரு மனுஷனா இருந்தான். அதனால தான் அவனுடைய வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. நீங்க இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்ப்பதற்கு முன்பாக உங்க வீட்டுக்குள்ள காரியங்களை ஒண்ணு கவனிச்சிருங்க. நான் என்னுடைய பார்க்கிற இவங்க எல்லா இடத்துல அன்பு கூறுகிறேனா, எனக்குள்ள கசப்பு இருக்குதா, விரோதம் இருக்குதா, வைராக்கியம் இருக்குதா, நான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் சபைக்கு போறேனா, நான் நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டு மற்றவங்கள குத்தி குத்தி பேசாம, குறை சொல்லாம, பொறாமப்படாம இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் இயேசுப்பா விரும்புகிறார். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் நித்திய ஜீவனம். அல்லேலூயா. அதனால நம்மை நாமே மாற்றுவோம். ராஜா வேகம் வருகிறார். நல்ல கனி ஓடாத மரமெல்லாம் வெட்டுண்ட அக்கினியிலே போடப்படும். ராஜா வேகம் வருகிற. ஒரு நிமிஷம் கண்களை மூடுங்க, உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஆண்டவரே, வைராக்கியம், விரோதம், வேஷம், கசப்பு இது என்னுடைய வாழ்க்கையில் இருக்குமானா ஒரு விஷயம் இவைகளை நிலத்துல மாற்றி போடுங்க அப்பா. ஸ்தோத்திரம். உம்முடைய வேதம் சொல்லுகிறது, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. தன் சொந்த சரீரத்தை விரோதிக்கிறவன் யார்? அப்பா, அப்படியே மற்றவர்களை நான் நேசிக்க, என் குடும்பத்தாரை நான் நேசிக்க, என்னை பெற்றவங்களை நான் நேசிக்க, என்னுடைய மாமனார் மாமி, என்னுடைய சகோதர சகோதரிகள் எல்லாவரையும் நேசிக்க எனக்கு கற்றுக் கொடுங்க. அப்பதான் என்னை சபையை நேசிக்க முடியும், சபையை விசாரிக்க முடியும். அப்பதான் நான் காணாத என் தேவனிடத்தில் அன்பு கூற முடியும். நேர்வழியில எங்களை நடத்துங்க. கிருபை ஜெபம் கேட்டமைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.